அப்புறம் கூட்டிக்கலாம்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
கண்ணே மகனே,
ஐயே
கண்ணே மகனே, கபாலாசுரா மகனே, இதோ தேவரை சிறைபிடிக்க சொல்லி அக்கினி வேள்வியிலே உன்னை பிறக்க வைத்தேன்.
அம்மா. ஆமா.
மகனே, தேவரெல்லாம் சிறைபிடித்து விட்டாய். தேவரெல்லாம் நாங்கள் செய்தது தவறுதான் என்று சொல்லி தவறை ஒப்புக்கொண்டு உன் தாயோட பாதத்தில் விழுந்து விட்டார்கள்.
ஆ, எங்க தேவர்கள்?
தேவர்கள் அனைத்து பேரும் இங்கதான் இருக்கின்றார்கள்.
ஆ
அதனால சிறைபிடித்த தேவரை சிறை விட்டு விடப்பா.
ஆ, என்ன சொன்ன?
விட்டு விட வரவர் போகட்டு, இல்லாத செலவு செய்யட்டும்.
ஏ கொல்ல,
ஓய்
நான் என்ன சொன்ன?
ஏப்பா
அடியே
இப்படி
அம்மா, சும்மா விளையாடுறியா?
ஓய் ஏப்பா
ஒருபோது தேவர்களை விடுவிக்க முடியாது.
மகனே, தேவர் அதாவது செய்த தவறை ஒப்புக்கொள்ள வேண்டும்.
ஆ ஆ
தேவர் செய்த தவறை உணர்த்த வேண்டும் என்று சொல்லிதான் உன்னை படைத்தேன், தேவரை சிறைப்பிடிக்க வேண்டும் என்று சொல்லி.
ஆ
அப்படி இருக்கும்போது செய்த தவறை ஒப்புக்கொண்டால் என் பாதத்தில் விழுந்து விட்டார்.
ஆ
இருந்த போதிலும் தேவரை சிறை மீட்டால் மட்டுமே அவரவர் நடப்பன பரப்பன ஊர்வன ஜீவராசிகளை எல்லாம் படைக்கக்கூடியவன் படைப்பான், காக்கக்கூடியவன் காப்பான், அழிக்கக்கூடியவன் அழிப்பான்.
ஆ ஆ.
இப்படி அவரவர் வேலை செய்தால் மட்டுமே இந்த உலகம் இயங்கும். அதனால சிறை மீட்டு விடு தேவர்களை அவரவர்.
ஏய், ஒளி வாரி தேவடியா கண்டார ஒளி வேணுமுன்னா உன்னுடைய சக்தியால் என பிறக்க வைப்ப.
பாரு. ஐயோ,
மும்மூர்த்தி தேவர்களை திருப்பிடித்து வாய் என்று சொல்வ. வேணுங்கின்ற வரத்தையும் கொடுப்ப. எப்படி வேணுமுன்னா பிறகு வைப்பது, வேணாமுன்னா விட்டு விடுவது, நீ நாய் என்ன அடிப்பது, நான் என்ன உனக்கு இழுத்து வாய பொண்டையா தேவடியா?
என் பெத்த பையன் எப்படி பேசுறான் பாத்தீங்களா? ஐயா டேய், நான் ஆத்தாடா
ஏய், எங்கடி ஏத்தி போடுவான் கண்டாரவள் எங்க இருக்கிறான் போல.
மகனே, எங்க நிக்கிறோம் யார்கிட்ட பேச தெரியாதபடிக்கு பேசுகின்றாய்.
ஆறு அப்படியா?
நாவடக்கம் தேவை என்னிடத்திலே. ஆமாடா,
நாக்கு இருந்தா தண்ணி அடக்குவேன்.
இங்க பாரு, உருவம் பெருசா இருக்குதுன்னு என்கிட்ட மோதிரத்துக்கு பார்க்காத. நீலாம் எனக்கு விண்ண, அதாவது ஏய் விட்டத்துல பறக்கின்ற விண்மீன் பூச்சிக்கு சமம்.
வாய்
ஜாக்கிரதை, மூன்றா வாயே.
அதற்கு வாயே அரண்மனை நாயே, முதுகெலும்பு இல்லாத மூட்டை பத்தி தேவடியா?
டேய்,
அப்படியே உன்னை ஒரே அமுத்திரி மூத கும்புக்குன்னு வெளியே வந்துடும்.
இறுதியாக சொல்கின்றேன், தேவர் விட முடியுமா முடியாதா?
ஒரு மாத முடியாது.
உறுதியாக சொல்கின்றேன், விட முடியாதா?
என்னடி பண்ண முடியும்? முன்னாடி என்னடி பண்ண முடியும்?
அப்படியா?
எங்க அந்த மும்மூர்த்தி தேவன்?
டேய்,
எங்க அந்த ஸ்ரீமந்த கண்ணா?
அப்படி போட்டு தெரிஞ்சு பாட்டு பாடிய.
அம்மா எல்லாரும் தானே.
ஓய், யார் நானா?
எங்க உங்க தம்பி உங்க அண்ணன் எங்க?
எல்லாம் இருக்கிறாங்கடா.
மறைச்சலம்மா மா பார்க்கணும் மாமனை.
பார்த்தா விட்டுருவியா?
பார்த்தா விட்டேன்.
அப்படியா?
ஆமாம்மா சத்தியமா.
நசமாடுமா? அண்ணா ஸ்ரீமத நாராயணா.
கண்ணனாகப்பட்டவன் இப்போது மறைந்து கொண்டே இருக்கிறார்.
வீட்டுக்கு பயந்துகிட்டு மறந்து விட்டான்.
அண்ணா, தங்களை எல்லாம் கண்ணால் பார்த்த சிறை மீட்டு விடுவானா, சிறை விட்டு விடுவானா என் மகன்?
அப்படியா தங்கா, தேவாய் தேவரெல்லாம் பார்த்தால் சிறுபடுத்தி விட்டார்.
அண்ணா
இந்த ஆதிமயனை அவன் பார்க்கவில்லை. என் மறு உருவத்தை பார்த்தால் அவனை நானே படித்து விடுவேன். நீ உன் கையால சிறைபிடித்து நான் போய் வருகிறேன்.
அப்படியா? அவர்கிட்ட ரெண்டு வார்த்தை உரையாடி விட்டு போங்க.
மாமா மாமா
வாழ்க வாய் வாழ்ந்திருப்பாய்.
மாமா.
ஏப்பா
சளி மாமனே வருது, சளி என்ன வருது, நானும் பண்ணிக்கிறேன்.
நான் மணிக்கு ஒரு கொடுவேன்.
ஏய்
யாரப்பா?
மாமா இப்படி வா.
மருமகனே. ஏப்பா
மாமா, என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா?
ஏப்பா இருக்குதுப்பா.
மாமா,
ஏப்பா
ஒருவேளை செத்து போயிருக்க நீ?
எங்கேயும் இருப்பேன் யாகே அந்த மூர்த்தி எனக்கு கழிவில்லாதவன்.
அப்படியா?
அப்படியா?
ஆமா, கொஞ்சம் பொன்மை இருப்பா. எனக்கு ரொம்ப வீக்.
ஏய் போடா, அப்படி
சாயங்காலம் தான் ஆஸ்பத்திரியிலேருந்து வந்தேன் நான்.
போடா, அப்படியே ஒரே குத்து தான். ஏய் பாதத்திலே விழி.
இது என்னடா சொல்லிட்டோம்.
மறந்து போச்சா?
கடே தக்கா
எங்கடா கூப்பிடுற?
போல வந்து ஒரு அடிச்சா வாங்கி போயிரு.
வாடா வா.
ஈச்சோரங்கிறாருப்பா. டேய் உங்க ஒப்பங்கிறாரா?
எங்க அப்பனா கூப்பிடு.
உங்க ஒப்பங்கிற உங்க ஒப்பனு கூப்பிட்றா.
அப்பா அப்பா எப்பா
மகனே மகனே மகனே, மணி 4 மணி ஆச்சுடா, சொன்னையே வச்சு விட்டாங்கடா.
எப்ப பையா?
அப்படி போது அப்படி அப்படி பண்ணோம். ஏண்டா
ஏற்கனவே அடி ஓரம் வாங்கிவிடும்.
வா
வாடா கண்ணா வா.
அரமாடுக்குது.
வாடா கண்ணாவா, அட வாடா கண்ணாவா, கருத்தகாரி வச்சிருக்க வாடா கண்ணா.
வச்சிலவம்மா ரொம்ப பணி
ஏய் கண்ணா, பாத்திர உழ முடியுமா முடியாதா?
டேய் இருடா கண்ணு, நான் உளுந்தேட்டேன்.
எந்திரி.
ஆளாந்து போய் தங்கா,
ஏண்டா?
போய்.
இதற்கு மேல கொண்டு முடிவதா? உன் மகனை நீயே பார்த்துக் கொள்ளுமா.
அப்படியா? அப்படி ஆகட்டும். மகனே, தேவரை சேர விட முடியுமா முடியாதா?
ஏய் ஒரு மாதம் முடியாது. நீ ஒரே அழுத்து கூதா அப்படியே பிச்சுட்டு வந்துடும் தொப்புள் வழியா.
எலும்புலாத களி தின்னு ரொம்ப நேரம் ஆச்சு எனக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
நல்லா அறுத்து போட்டா ஒரு ஊருக்கு ஆகுமா? பக்கம் நாட்டுக்கா? பக்கத்து ஊருக்கு ரெண்டு ஊருக்கு ஆகுமா?
ரெண்டு ஊருக்காகும்.
சின்னதா பார்க்கலாம்.
தாயே
ஏப்பா ஆட்டோ ஏறி ஒரு பக்கமா உட்காந்து ஆட்டோ குறைச்சாயுதுங்கிறேன்.
ஏமா எனக்கு ஒரு உண்டை களி வச்சு அவன் 10 உண்டை தின்னா அப்புறம் என்ன பண்ணுவான்?
விஷமா இருக்குமா?
அப்படியா? பஸ்ல வந்தியா?
ஆ.
ரயில். ஏய் ஹரி போமாட்டேன்.
மகனே, தேவரசிறை விட முடியுமா முடியாதா?
ஏய், ஒருபோதும் வாயில மகன் என கூப்பிடாத. நீ ஒழுங்கா என்ன பெற்றிருந்தா, உண்மையான தாயா இருந்திருந்தா, சிறுபிடித்த வாய் என்று சொன்ன வாயிலே ஒருபோது விடுவிக்க முடியாது என்று நான் உரைத்தேன். நீ மும்மூர்த்தி தேவர் பக்கம் சப்போர்ட் பேசுற. ஒருபோது ஓடி பிழைத்துக்கொள். என்னிடத்தில் எக்கச்சக்கம் யாரா கூட பேசினால் உன்னோட உயிரும் போய்விடும்.
மகனே, உனக்கு கோட்டை நாமால உட்காந்து நினைக்கிறேன்.
ஒழுங்கா ஓடிவிடு.
டேய், வாங்கிய வரத்தை மீறி தெரியாதபடிக்கு பேசுகின்றாய்.
ஏய், என்னடி பண்ணுவ?
யார் கையால அழிவில்லை, பெற்ற தாயின் கையால அழிவு என்று சொல்லி வரத்தை வாங்கி இருக்கின்றாய்.
என்னடி பண்ணுவ?
மீண்டும் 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 என் கோபத்தை தூண்டுகின்றாய்.
என்னடி பெண்ணு வா?
டேய், சீதை அழைத்தாளா சிங்கமுகம் கொண்டாளா?
என்னடி?
அங்கார கோலமாகிறாய் கருங்காலி, அங்கார கோலமாகிறாய்.
அம்மா,
அண்ணா மாயவா,
என்றைக்கு தேவருடைய இடுக்கனை காத்தாயோ இன்று நாள் முதல் உனக்கு பூஜை பரிவர்த்தனைகள் இதோ தாய் வீட்டு சீராக உன் அண்ணன் வீட்டிலும் கணவனுடைய சார்பாக உனக்கு பூஜை பரிவர்த்தனைகள் செய்யப்படும்.
அப்படி ஆகட்டும். இதோ அண்ணா மாயவா,
தங்கா, அதனால தேவா தேவரெல்லாம் அவரவர் எல்லா சென்று அவரவருக்கு கொடுத்த வேலையை அவரவர் சரி வர செய்யுங்க. போய் வாருங்கள்.
அப்படி ஆகட்டும்.
உண்மைதான்.
இருந்த போதிலும் ஆகட்டும்.
கேளுங்க சபைகளே. அதாவது சிவபுராணத்தில் ஒரு பாகமாக வழங்கப்பட்ட கருங்காலியம்மன் பிறப்பு கபாலாசுரன் மதி என்கின்ற நாடகம் இத்துடன் முடிவடைந்து விட்டது. அவரவர் அவருடைய இல்லாத போய் வரலாம். நன்றி, நன்றி, வணக்கம்.
சங்கராய சங்கராய.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.